ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வயது வெரும் எண்ணிக்கையே. உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு. 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12வது வசனம். சாதிப்பதற்கு இளம் வயது தடையே இல்லை. அது 11 வயதேயான மிகாயிலாவையும் தடை செய்யவில்லை. எலுமிச்சை பானம் அருந்துவதற்கு பதிலாக மிகாயிலா எலுமிச்சை பானத்தை வியாபாரமாக்கினாள். Me and the peace lemonade என்ற அவள் வியாபாரம் தன் பாட்டியின் சமையல் குறிப்போடு ஆரம்பமாகி சார்க் டேங்க் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலம் முதலீட்டர்களால் $60,000 முதலீட்டை ஈட்டினாள். மேலும் அவள் பிரபலமான மளிகை வியாபாரியின் 55 கடைகளில் தன்னுடைய எலுமிச்சை பானத்தை விற்க ஒப்பந்தமும் செய்யப்பட்டாள். மிகாயிலாவின் வேகமும் அவளது லட்சியங்களும் உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12வது வசனம் என்று தீமோத்தேயுக்கு பவுல் கொடுத்த ஆலோசனையை நமக்கு நினைப்பூட்டுகின்றன. தீமோத்தேயு மிகாயிலாவை போல சிறு பிள்ளை அல்ல. எனினும் தன் சபையாரோடு ஒப்பிடுகையில் அவர் இளையவராகவே இருந்தார். ஜனங்கள் தன்னை அலட்சியம் செய்வதை குறித்து வேதனைப்பட்டார். மேலும் அப்போஸ்தலன் பவுலிடம் அவர் பயின்றிருந்தாலும் தங்களை வழிநடத்தும் அளவிற்கு அவர் முதிர்ச்சி அடையவில்லை என சிலர் கருதினர். அவருடைய தகுதிகளை பிறருக்கு நிரூபித்து காட்டும்படிக்கு பவுல் அவரை அறிவுறுத்தவில்லை. மாறாக அவருடைய வார்த்தைகள், வாழும் முறை, சபையினரை நேசித்தல், விசுவாசத்தை வாழ்ந்து காட்டுதல் மற்றும் கற்போடு இருத்தல் வசனம் 12 ஆகியவற்றால் அவருடைய ஆவிக்குரிய முதிர்ச்சியை நிரூபிக்க தீமோத்தேயுவை ஊக்கப்படுத்துகிறார். இத்தகைய முன்மாதிரியாக அவர் இருந்தால் அவரை போதகராக, மேய்ப்பராக எவரும் அசட்டை செய்ய முடியாது. நாம் எந்த பருவத்தினராயினும் இவ்வுலகில் நாம் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். கிறிஸ்துவை மையப்படுத்தி முன்மாதிரியாக நாம் இருக்க தேவனே நமக்கு தேவையானவற்றை அருளுகிறார். சுவிசேஷத்தால் நம் வாழ்வை வடிவமைக்கிறார். ஆகவே நாம் 17 வயது வாலிபனோ அல்லது 70 வயது வயோதிகரோ பிறரோடு சுவிசேஷம் பகிர நாம் தகுதியானவர்களே கூறினவர் மார்வின் வில்லியம்ஸ். ஆவிக்குரிய முதிர்ச்சியிலும் அவருக்கென பயன்படுவதிலும் நீங்கள் வளர தேவன் எவ்வாறு உதவுகிறார்? இயேசுவுக்கென பணியாற்றுவதில் வயதென்பது ஒரு பொருட்டே இல்லை. ஏன்? பிதாவே, இளைய தலைமுறையினர் உம்மை பின்தொடர நான் தடையாய் இருந்திருந்தால் என்னை தயவாய் மன்னியும். இயேசுவுக்கு அர்ப்பணித்தல் என்றால் என்னவென்று நான் பேசும் முறையிலும் விசுவாசத்தை வாழ்ந்து காட்டுவதிலும் பிறரை நேசிப்பதிலும் மாதிரியாய் இருக்க எனக்கு உதவும் என்று நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.